கார்த்திகைக்கு ஒரு சாமி, தை மாதம் ஒரு சாமி, மாசிக்கு ஒரு சாமி, சித்திரை மாதம் ஒரு சாமின்னு கிடையாது. இந்த சாமிக்கு மாலை போட்டு ருத்ராட்சம் கட்டிட்டீங்கன்னா இந்த கட்டை சாம்பலாகிற வரைக்கும் இந்த ருத்ராட்சத்தை அவுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட சாமி பெரிய சாமி. நேற்றுக்கு வரைக்கும் நல்ல முழு கோழியை எண்ணெயில் போட்டு பொரிச்சு, நாளைக்கெல்லாம் பாருங்க, நாளைக்கு தான் 31 இல்லையா, நல்ல மேலே மசாலா தடவி, அதில் வேற கொடுமை, அது பின்னாடி ஒரு கம்பியை குத்தி இந்த பக்கம் ஒரு சுத்து, அந்த பக்கம் கீழே அக்னியாக எரியுது ஓமகுண்டம் பேக்கரியில். அட பாவி, நரகத்தில் இதாண்டா பண்ண போகிறான் ஒன்று. கிரில் சிக்கன் சபர்மா, நீ சவம்தான். நல்ல ராத்திரி 2 மணிக்கு நெப்போலியன் அலெக்சாண்டர் எல்லாத்தையும் வாங்கி வச்சு எல்லாம் சாப்பிட்டுவிட்டு 5 மணிக்கு பச்சை தண்ணியை தலையில் ஊற்றி சுவாமியே நாளைக்கு ஐயப்பன், ஐயோ இந்த கருமமெல்லாம் இப்படி, இந்த கருமமெல்லாம் பார்க்கறதுக்கு நான் சபரிமலையில் செவனேன்னு நான் பாட்டுக்கு பரசுராமன்ட்ட சொல்லி சபரி வாழ்ந்த அந்த பீடத்தில் ஒரு பயனும் வரக்கூடாதுன்னு யானையும் புலியும் பாம்பு இருக்கிற இடத்துல 18 படி மேலே உட்காந்து நான் யோக பரிவட்டம் கட்டி.